Hi friends, this is your Arul. Welcome back. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்க்குறீங்களா? நம்ம மல்லி சீரியல் ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். நீங்களாம் நினைப்பீங்க, எப்பயும் உருட்டுற அதே உருட்டு தானே உருட்டுறா, உனக்கு என்ன நல்லா உருட்டுற அப்படின்னு சொல்லுவீங்க. பட் அது கிடையாது. வழக்கமாக உருட்டுற உருட்டு கிடையாது, இது புது உருட்டு. ஆனால் உண்மையாக இருக்குங்க, நம்புங்க. சரி, என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியோட அண்ணா இருக்கார் இல்லையா, அவங்க வந்து மல்லி தலையில தண்ணியை ஊற்றிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு போறாரு. கேட்லேயே நிப்பாட்டி, இனிமே இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் சம்மந்தம் கிடையாது, சம்மந்தப்படுத்துற மாதிரி இது பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிட்டு போறாருங்க. கூட்டு போனதுக்கப்புறம் மல்லி ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணிட்டு வரா. அதுக்கப்புறம் தாங்க சாப்பிட்டியாமான்னு ஒரு வார்த்தை கேட்குறாரு. பாவி மனுஷன், அந்த வீட்டானது இந்த வீட்டு வரைக்கும் வந்து இவ்வளோ நேரம் கழிச்சு சாப்பிட்டியான்னு கேட்குறாரு. டிராவலிங் டைம் எவ்வளோ தூரம் தெரியுமா? என்ன ஒரு லாஜிக்கே இல்லாத மனுஷனா இருக்காருன்னு எனக்கும் தெரியலங்க. சரி, ஓகே, இது அப்புறம் போட்டோம். அதுக்கப்புறம் உள்ளே போனதுக்கப்புறம் நம்ம மல்லி ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு விஜய் அப்படின்ற கான்செப்டை லைட்டாக மறந்துட்டு அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு அப்படின்ட்டு இருக்காங்க. என்ன வேலைன்னு கேட்குறீங்க? புதுசாக எந்த வேலையும் இல்லைங்க. எங்கேயாவது வேலைக்கு போகலாமான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டில் தான் இருக்காங்க. ஆனால் நாங்கள் நாகு இருக்க பார்த்தீங்களா, கேடு கெட்டவன். இந்த கேப்லேயும் அந்த வில்லன் ஃபோன் பண்ணுறான். வில்லனுக்கு உடனே சொல்கிறாங்க, யோ பிரித்து கொண்டோன்ட்டியா மல்லியை தனியே, நீ எப்பயா வருவ அப்படின்னு அவனுக்கு ஒரு பிட்டை போடுறான். ஆனால் நம்ம நாகு கெட்டவனையும் கேடு கெட்டவங்க. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய், இந்த பக்கம் விஜய், அந்த பக்கம் வில்லன், ரெண்டு பேருக்கிட்டி காசை வாங்கிட்டு நல்லா மஜா பண்ணுறான். இதை கேட்ட அவனும் நீ சொல்றது உண்மையா, போட்டோ அனுப்புன்றான். நம்ம நாகுவும் அதுக்கிட்ட டப்பா போன் தான் இருக்கு, ஆண்ட்ராய்டு போனு. ஆமா, ஒரு வாங்கிட்டா, புது போன் வாங்கிட்டா, காசு வந்துச்சு இல்லை வாங்கிட்டா. அதுல ஒரு போட்டோவை சுடுறா. ஏன்னா நம்ம பழைய எல்லா எபிசோட்லையும் பார்த்துருப்போம், சின்ன பொண்ணு வச்சிருப்பா. இப்போ இல்லை, பெரிய பொண்ணு வாங்கிட்டாங்க. போட்டோ எடுத்து அனுப்பிச்சிடுறா. ஏன்னா வாங்கி கொடுத்ததே அவங்க தானே. அந்த போட்டோ பார்த்த உடனே அவன் வில்லனுக்கு ஒரே சந்தோஷம். அப்பா வந்துட்டாடா, ஏன் மூஞ்சிலேடி இந்த கெதி பண்ண பாம்பை வெடிக்க வச்சு என்னை கோத்து விட்டு அவ்வளோதாண்டி, இனி உனக்கு கதை மத்தம் அப்படின்ற மாதிரி டயலாக் விட்டு அதோட நாகோட கான்செப்ட் முடியுதுங்க. மல்லி ஒரு பக்கம் வெண்பாவை நினைச்சிட்டே ஒரு பக்கம் சோகமா உட்காந்துட்டு இருக்கா. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெண்பா குட்டி, இல்லை நான் மல்லி அம்மா வராம சாப்பிட மாட்டேன், எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரைக். ஆமாங்க, அப்போ மல்லியம்மா வேணாம் வேணான்னு சொன்ன வெண்பா இப்போ மல்லியம்மா வேணும் வேணுங்கிறா. என்னங்க பண்றது? குழந்தை பஞ்சு மிட்டாய்க்கு வேணா இப்படி அடம் பிடிக்கலாம், அம்மாவுக்கு எல்லாமே அப்படி அடம் பிடிக்கிறது. வேணும் பாலாம் வேணாம் பாலாம், என்னங்க கான்செப்ட் இது? பஞ்சு மிட்டாயா இது? வாயில போட்டவொடனே கரைஞ்சு போயிட்டு திரும்ப கிடைக்கிறது. 10 ரூபா கொடுத்தா கிடைக்குங்க, அம்மாலாம் கிடைக்குமா? 20 லட்சங்க, சும்மாவா? சரி, அந்த மேட்டர் அப்புறம் போவோம். இப்படி அழுந்துட்டு இருக்க நம்ம விஜயோட அம்மா இருந்துட்டு நம்ம வக்கீலம்மா என்ன சொல்றாங்கன்னா, விஜய் நீ பேசாம மல்லிகிட்ட போய் பேசு, அவ புரிஞ்சுப்பா வருவா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட விஜய், இல்லம்மா முடியாது, இதுக்கு மேல என்ன எதுவும் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, போதும், எல்லாம் பட்டதெல்லாம் போதும், அவளுக்கும் கஷ்டம் எனக்கும் கஷ்டம், என் நிம்மதியும் போச்சு அவன் நிம்மதியும் போச்சு, இதுக்கப்புறம் இது சரிப்பட்டு வராது. அவ ஊர்லயே நான் போய் விசாரிச்சு பார்த்தேன், அவங்க வீட்லயே இல்லை, வீட்டை விட்டு துரத்திட்டாங்களாம், வெளியில எங்கேயோ போயிட்டாங்க, இப்போ எங்க இருக்காங்கன்னே தெரியல, எனக்கும் தெரியாது, ஸோ என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்றாரு. சரி, இனிமே ஃப்ரெண்ட்ஸ் என்னோட வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க. Tata, see you, bye.